வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பிகினர்ஸ்க்கான ஃபுல் பாடி ஒர்க் அவுட். நீங்கள் யாராக இருந்தாலும் இதுதான் மெத்தடு. ஆறு வாரம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் போதும். அதாவது ஒவ்வொரு எக்ஸசைஸும் மூணு செட்டு பன்னெண்டு கவுண்டிங் போட்டால் போதுமானது. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் இது பொதுவானது, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே கிடையாது. எல்லாத்துக்கும் முன்னாடி ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணணும். ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறது எப்படின்றத நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க போயிட்டு பாருங்கள். அதுக்கு தனியாக ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. நான் வார்ம் அப்னா என்னன்றதை செஞ்சு காமிக்கிறத தவிர இதுதான் வார்ம் அப்னா கிடையவே கிடையாது. ஆச்சுங்களா? ஃபுல் பாடியை நீங்கள் வார்ம் அப் பண்ணிக்கணும், அதுதான் சேஃப்டி. ஓகே, இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்காக ஜிம்முக்கு வந்திருந்தாலும் இந்த ஆறு வாரத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த லெவலுக்கே போகணும். பாருங்கள், ஃப்ரீ ஸ்குவாடு. முதல்ல வந்து நம்பர் ஒன் ஃப்ரீ ஸ்குவாடை ப்ராப்பராக ஃபுல் ரேஞ்சு கீழே உட்காந்துட்டு அப்படி எழுந்துறீங்க. உங்கள் இடுப்பு கீழே இருக்கிற தைஸு தேவையில்லாத ஃபேட்டு குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவும். இதுவும் மூணு செட்டு பன்னெண்டு கவுண்டிங் போட்டால் போதுமானது. ரெண்டாவதாக புஷ்அப். புஷ்அப்ன்றது இந்த உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், ஈஸியாக போயிருக்கும். ஆனால் இதையும் எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுன்றதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இதுவுமே மூணு செட்டு பன்னெண்டு கவுண்டிங். ஒவ்வொரு செட்டுக்கு இடையில நீங்கள் ஐம்பது செகண்ட் ரெஸ்ட் எடுத்தால் போதுங்க. அதுக்கு மேலே ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜிம்முக்கு வந்ததே வேஸ்ட்டாக போயிடும். ஆச்சுங்களா? இது பாருங்கள், ஃபுல்லாக போயிட்டு ஃபுல்லாக கீழே வாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு தான் எதை சொல்லி காமிக்கிறேன். மூணு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டவுன் பாருங்கள். இதை எல்லாருமே அந்த முக்கால்வாசி இறக்குவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. ஆனால் இதை எப்படி ப்ராப்பராக பண்ணணும்னா, அந்த பார்பெல்ல பாரை அந்த உங்கள் அப்பர் செஸ்ட்டுக்கு டச் ஆகிற மாதிரி ஃபுல் ரேஞ்சு கொண்டு வாங்க. அடுத்ததாக தம்பிள் ப்ரெஸ். இந்த தம்பிள் ப்ரெஸ்ஸை ப்ராப்பராக எப்படி பண்ணுறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்குங்க, அதையும் போய் பாருங்கள். உங்கள் காது வரைக்கும் அந்த தம்பிள் இறக்குனா போதும். அதுக்கு கீழே இறக்குனீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஆயிரும். அதே மாதிரி இந்த மாதிரி லைட் வெயிட்டில் பண்ணுங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு. எடுத்தோன்னே ஹெவி வெயிட்டு வேண்டாம், ஆச்சுங்களா? அடுத்ததாக இந்த கேபிள் ரோ பாருங்கள். இந்த கேபிள் சீட்டட் ரோவை ப்ராப்பராக எப்படி பண்ணுறது வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பண்ணுங்கள். அடுத்து ஆல்டர்னேட் தம்பிள்கள், இதையுமே ப்ராப்பராக பண்ணுங்கள். எல்லாமே ப்ராப்பராக அந்த ஃபார்மை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நீங்கள் யாருமே சொல்லித்தரல எங்களுக்கு தெரியாதுன்றலாம் கேட்காதீங்க. இப்போல்லாம் யூடியூப் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதை பார்த்து ப்ராப்பராக பண்ணுங்கள். அடுத்து கேபிள் புஷ்டவுன், இதுவுமே மூணு செட்டு பன்னெண்டு கவுண்டிங்கு, ஒரே வெயிட்டு தான். அடுத்த இடத்துல வெயிட்டு நீங்கள் கூட்டக்கூடாது. ஃபைனலாக பிளாங்க்கு பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் போது நீங்கள் பிளாங்கில் நின்று ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பிளாங்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அடுத்ததாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வாக்கிங் போங்க. அது மீடியம் ஃபாஸ்ட்டில் போங்க. அது இல்லை உங்களுக்கு ஜிம்மில் இல்லைன்னா அட்லீஸ்ட் சைக்கிளிங்காவது போங்க. சைக்கிளிங் இல்லைன்னா உங்கள் வெளியில் ஏதாவது ஒரு கிரவுண்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல உங்கள் ஜிம்முக்குள்ளேயாவது ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் போங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃபுல் பாடியை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். வார்ம் டவுன் சொல்லுவாங்க. இந்த கூல் டவுன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், இப்போ தைஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறேன், அந்த குவாட்ஸ் மசிலை ஸ்ட்ரெச் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஹாம்ஸ்ட்ரிங்கை பின்னாடி ஹாம்ஸ்ட்ரிங்கை ஸ்ட்ரெச் பண்ணுறேன்.
அந்த போசிங்கில் முப்பது முப்பது செகண்ட் நிற்கணும். நான் உங்களுக்கு ஸ்பீடாக செஞ்சு காமிக்கிறேன். முப்பது முப்பது செகண்ட் மெதுவாக செஞ்சு காம நில்லுங்க, அது ரொம்பவே முக்கியம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பேக்கில் பெண்ட் பண்ணுங்கள். அது ஸ்பைனல் கார்டை நல்லாவே ரிலாக்ஸ் பண்ணி ரெக்கவர் பண்ணும். இதுவுமே ஸ்பைனை அந்த லோயர் பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காகவும் அதை மறுபடியும் உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணி பூஸ்ட் ஆக்கி அந்த நாளை ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆக்குறதுக்கு இந்த ஸ்ட்ரெச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. இதுவுமே ஃபுல் பாடியை எப்படி ப்ராப்பராக ஸ்ட்ரெச் பண்ணி கூல் டவுன் பண்ணுன்றதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சும்மா செஞ்சு காமிக்கிறேன். இதுதானா, இது மட்டுமே போதாது. இப்போ பேக்கு பண்ணிங்களா, இது ஜஸ்ட் மசிலுக்கு. ஜஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஷோல்டருக்கு இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் மாற்றி மாற்றி ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இது பாருங்கள், இதுவும் ஷோல்டருக்கும் ட்ரைசெப்ஸையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் தான். அடுத்தது பைசெப்ஸ்க்கு நான் உங்களுக்கு வேகமாக செஞ்சு காமிக்கிறேன். முப்பது முப்பது செகண்ட் நீங்கள் அதில் நிப்பாட்டணும். அடுத்ததாக பாருங்கள், இது ஃபோர் ஆர்ம்ஸுக்கு ஃபோர் ஆர்ம்ஸுக்கு அந்த ரிஸ்ட்டையும் நல்லா மடக்கி முப்பது செகண்ட் நிப்பாட்டுங்க. அடுத்து கழுத்து ரொம்ப முக்கியம், அதில் ஒரு முப்பது செகண்ட் முன்னாடியும். இதுக்கு நீங்கள் பத்து நிமிஷம் ஒதுக்கி ஆகணும் கூல் டவுனுக்கு. இதை பண்ணி பாருங்கள். Thank you.